அடுத்ததாக இந்த முறை ஆறாவயலைச் சேர்ந்த இருவர் விருதுக்காக தேர்வு. அதில் முதலாவது வருபவர் நகரத்தார் புள்ளிகள்.com என்னும் அரிய சேவையை செய்து வருபவரும் தொழிலதிபருமாகிய அண்ணன் அவர்கள் பேராசிரியர் பட்டிமன்ற பேச்சாளர் கண்ண திருச்சபேசன் அவருடைய மாப்பிள்ளை ஆவார். இவர் நம் நகரத்தார் சமுதாயத்துக்கு பல அரிய சேவைகளை செய்து வருகிறார். இவர் பணி மேலும் மேலும் தொடர வேண்டும் என்று வாழ்த்தி இவரை நம் முருகன் நற்பணி மன்றத்தின் சார்பில் மக்கள் சேவை நாயகர் என்னும் விருது வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தரமாய் சேவைகள் பல செய்யும் தகவுடை சோம சுந்தரனார் சிறந்த மனிதராவையல் சேர்ந்த நல்லார் அண்ணனுக்கு. மறக்க முடியா நிகழ்வாக மக்கள் சேவை நாயகரும் வரமாய் முருகன் வழங்குகிறார். வாழிய புகழுடன் வாழியவே.
நான் சொன்னேன்ல, we must register our birth. அதான் இவங்க we must register அவர். தான் பிறந்த ஊருக்கும் தான் பிறந்த வீட்டுக்கும் பெருமை சேர்த்தவர். நாட்டுக்கும் பெருமை சேர்க்க முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அது சீக்கிரம் நடக்கும். அதாவது நகரத்தார் புள்ளிகள்.com அப்படி என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி கிட்டத்தட்ட நாம எவ்வளவு பேர் இருக்கோம் அப்படிங்கிறத முத முதல்ல கண்டுபிடிச்சது இவங்க தான். 46,000 புள்ளி. நாம சோழ நாட்டிலேருந்து பாண்டிய நாட்டுக்கு வரும்போது 1502 புள்ளி. சோழ நாட்டிலேருந்து பாண்டிய நாட்டுக்கு வரும்போது 1502 புள்ளி தான். அந்த 1502 புள்ளி தான் இன்னைக்கு 46,000 புள்ளி ஆயிருக்கு. அந்த 46,000 புள்ளி இருக்காங்கிறத முத முதல்ல சொன்னது இவங்க தான். எந்த கோயில்ல எத்தனை புள்ளிகள் இருக்காங்கிறதையும் தெரிவித்தது இவங்க தான். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தனியா சார்ட் போட்டு யாரு எங்க எங்க இருக்காங்க, அந்த ஊர் இளையாத்தக்குடி உப்பூர்னா எத்தனை பேர் இருக்காங்க அந்த ஊர்ல, அப்படி ஊர் வாரியாகவும் குடும்ப வாரியாகவும் வந்து அந்த நகரத்தார் புள்ளிகள்.com நீங்க அந்த இணையத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அதிசயமா இருக்கும். இப்படியும் வந்து நம்ம சமூகத்தை வந்து காட்ட முடியுமா அப்படின்னு. அப்படிப்பட்ட கிட்டத்தட்ட பல விருதுகள் அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றன. அதுக்காக இது நம்ம இங்க கொடுக்கறது கொஞ்சம் தாமதம் தான், இருந்தாலும் பரவாயில்ல.
அந்த விருது இன்றைக்கு அவர்களுக்கு முருகன் நற்பணி மன்றத்தால் கொடுக்கப்படுகின்றது. அவர்கள் இன்னும் இந்த சேவையை தொடர்ந்து செய்து நம்ம நகரத்தார் சமூகத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்ன ஊர் சொன்னாங்க? இல்லை, சொல்லலை ஊர்.